Chennai Ramapuram SRM university, இன்னும் SRM hospital, SRM university. இங்கே பக்கத்தில் வாட்டர் டேங்க் இருக்கும். இது ராமாபுரம் அரச மரத்தடி சொல்லுவாங்க அந்த இடம். SRM prime hospital, SRM university, Chennai குடிநீர் பெரிய. இதுக்கு நேர் ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா லைம் ட்ரெண்ட்ஸ்னு ஒரு சலூன் கடை இருக்குது நம்ம நண்பருக்கு. வணக்கம், உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா சென்னை ராமாபுரம் எஸ்ஆர்எம் மருத்துவமனை யூனிவர்சிட்டி, அதுக்கு ஏற்ற மாதிரி லைம் ட்ரெண்ட்ஸுன்ற முடித்திருத்தகம் சலூன் கடைக்கு வந்திருக்கேன். கடவுள் என்றால் இமைப்பொழுதும் நீங்காதவன் இறைவன். கடவுள் இல்லாத இடம் கிடையாது, இறைவன் இல்லாத இடம் கிடையாது. அப்படி இருக்கும்போது கடவுள் தூணிலும் இருப்பார் திரும்பலும் இருக்கான்னு சொல்லும்போது நாம் இப்போ எந்த இடத்துல இருந்தாலும் கடவுளை வணங்கணும், கடவுளுடைய நினைவில் இருக்கணும். இப்போ முடித்திருத்தத்தில் நாம் என்ன செய்ய முடியும்னா எதுவுமே செய்ய முடியாது. நம்ம வந்து ஒரு மணி நேரம் சும்மா உட்காந்து இருப்போம், அவங்க தான் நமக்கு அலங்காரம் செஞ்சு விடுவாங்க. அந்த நேரத்தில் நாம் வந்து தவம் செய்யலாமா தியானம் செய்யலாம்னா அதெல்லாம் கூடாது. தியானம் தவம்னா அது ரொம்ப உயர்ந்த விஷயம், அது வந்து பூஜையால் தான் செய்யணும் அப்படி இப்படின்னு முடித்திருத்தத்தில் செய்யலாம்னு சொல்லி சில பேர்லாம் கொடி பிடிக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே பல காணொலிகள் இது குறித்து போட்டிருக்கோம். ரொம்ப எளிமையாக ரெண்டு ஆள்காட்டி விரலை இணைச்சி வச்சுட்டு நீங்கள் எங்கே வேணால் உட்காரலாம். பேருந்தில் பயணம் செய்கிறீங்க அல்லது காரு, விமானம், எங்கே நீங்கள் ஒரு பயணம் செய்கிறீங்க, ஒரு இடத்துல காத்துன்னு இருக்கோம், ஒரு மருத்துவமனையிலையோ ஒரு பேங்க்லையோ எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம சும்மா காத்திருக்கும் போது நம்முடைய ஆள்காட்டி விரலை இணைச்சி வச்சிருந்தாலே போதும், நம்ம தியானம் தவம் செய்தனுடைய பயன் கிடைக்கும். அதுக்கு ஒரு பயிற்சிகளை நம்ம இந்த இடத்துலையே நம்ம வந்து செய்யலான்றதுக்காக தான் இந்த காணொலி. ஓகே. வீட்டில் சும்மா இருந்தாலும் சரி, சாமி கும்பிட்டாலும் சரி, நம்ம வீட்டில் சும்மா இருந்தாலும் சாமி கும்பிட்டாலும் நமக்கு இயற்கையாக வரக்கூடிய தெய்வ சக்தி சுவாசத்தின் மூலமாக உள்ளே வந்து விரல்கள் மூலமாக வெளியே போய்கிட்டே இருக்கும். அந்த விரல்கள்லேருந்து விரல் இணைத்து வைக்கிறதுனால முத்திரைகள்னு பல விஷயங்களை பயன்படுத்தி நோய் வராமல் தடுக்கும், வந்த நோயை தவிர்க்கவும் மக்கள் சித்தர்கள் வந்து நமக்கு யோக முத்திரைகளை அருள் செஞ்சுருக்காங்க. ஆனால் தெய்வீக சக்தி நமக்குள்ளேயே சேமிக்க தெரிந்து கொண்டால் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கோயிலில் போய் வழிபாடு செய்கிறோம், கொஞ்ச நேரம் நல்லா இருக்கும். வீட்டில் பூஜை பண்ணால் கொஞ்ச நேரம் நல்லா இருக்கும். அப்புறம் அந்த சக்தியை இழந்துடுறோம். வாழ்நாள் முழுக்க நம்ம எத்தனை முறை சாமி கும்பிட்டுருப்போம், எத்தனை முறை வழிபாடு செஞ்சிருப்போம், அப்பப்போ கிடைச்ச நிம்மதி எங்கே போச்சு? அப்போ அந்த தெய்வீக சக்தியை நமக்குள்ளே சேமிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையான வழி, இடது உள்ளங்கை வந்து இப்படி தரையை பார்த்த மாதிரி இருக்கணும், வலது உள்ளங்கை வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும், அவ்வளோதான். இப்படி வச்சுக்கிட்டு கொஞ்சம் முன்னாடி வந்து இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இந்த இடது உள்ளங்கை தரையை பார்த்துருக்கணும், வலது உள்ளங்கணும், அவ்வளோதான். நீங்கள் வந்து இதை நெஞ்சுக்கு நேராக வச்சுக்கலாம், கீழே மடியில் வச்சுக்கலாம். இப்போ பள்ளிக்கூடத்தில் இருக்க மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க, மேஜை மேலே இப்படி கையை வச்சுட்டு ஆசிரியர் பாடம் நடத்துகிறத கவனிச்சா போதும். நம்ம பயணம் செய்கிறோம், பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ எங்கே இருந்தாலும் நம்ம பயணம் செய்யும் போது நம்ம இந்த மாதிரி விரலை வச்சுட்டு கண்ணை மூடின்னு இருக்கலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். இப்போ இந்த சலூன் கடைன்னு சொல்லும் போது சிலருக்கு கோபம் வருது. கடவுள் இல்லாத இடம் கிடையாது, இருக்க அவருடைய அருள் ஆற்றல் இல்லாத இடமே கிடையாது. அப்போ நமக்கு இந்த நேரத்தில் ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட எந்த வேலையும் கிடையாது, நம்ம எதுவும் செய்ய முடியாது. நமக்கு அவங்க தான் அலங்காரம் பண்ணி விடுவாங்க. அப்போ நம்ம என்ன செய்யறது, மனது வெறுமனே இந்த ரெண்டு விரலை இணைச்சி வச்சுட்டு இருக்கலாம். வீட்டில் கூட நீங்கள் தொலைக்காட்சி இல்லை மொபைல் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு விரலை வச்சுக்கிட்டு நீங்கள் ஏதாச்சும் பார்த்துட்டு இருந்தால் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே அந்த தெய்வ சக்தி சேமிப்பாகும். கடவுளுடைய சக்தியை நீங்கள் சேமிக்க சேமிக்க உங்களுக்கு எந்த கர்மா கிடையாது, கஷ்டம் கிடையாது, விதி கிடையாது, தலையெழுத்து கிடையாது. நீங்கள் நல்லா இருக்க முடியும். இது 3 குழந்தைகள், 3 வயது குழந்தைலேருந்து பெரியவங்க, ஆண் பெண், படித்தவங்க படிக்காதவங்க, முதலாளி தொழிலாளி, யார் வேணால் எப்போ வேணாலும் செய்யலாம். இது வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. நீங்கள் எந்த அளவுக்கு இந்த சக்தியை சேமித்து வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சேமிப்பு கிடைக்கும். இதில் போட்டா போட்டி கிடையாது, நான் பெரியவன் நீ பெரியவன் கிடையாது, நான் தான் ரொம்ப நாள் வச்சிருந்தேன்னு கிடையாது. யார் வேணாலும் இந்த சக்தியை சேமித்து அவங்கவுங்க சக்தி அவங்ககிட்ட தான் இருக்க முடியும். நான் பெற்ற சக்தியை நான் மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்க முடியாது, இலவசமாக கொடுக்க முடியாது, சேமித்து வச்சுக்கவும் முடியாது. இது ஒரு வழி தான் சேமிக்கிற வழி. நீங்கள் காலங்காலமாக கோயில் போயிருப்பீங்க, உங்களுக்கு பிறந்த நாள்லேருந்து இன்ன வரைக்கும் கோயில் போயின்னு வருவீங்க, வீட்டில் பூஜை பண்ணுவீங்க. அப்போல்லாம் கிடைத்த சக்தியை என்ன பண்ணியிருக்கீங்க? யாருக்கும் இந்த மாதிரி சேமிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லித்தர மாட்டாங்க. இதுக்கு ஆள்காட்டி விரல் அற்புத பயிற்சி நிறையா இருக்குது. இதை வந்து கீழேருந்து மேலே கொண்டு வருது. நம்ம மகாவிஷ்ணு கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணுவார், ஒற்றை விரலால் கோவர்த்தனகிரியை தூக்கினார் அப்படின்னு ஒரு கதை இருக்கும். அதனுடைய தவசக்தியை நமக்குள்ளே வெளியே கொண்டு வரக்கூடிய வழிமுறையை உருவகமாக சொன்னதான் அந்த கதை. அதனுடைய மாற்று வழிமுறை தான் நம்ம இந்த விரல்களை இப்படி வச்சுட்டு இருக்கிறது. நெஞ்சுக்கு நேராக தான் வைக்கணும் கிடையாது, நீங்கள் மடி மேலே வச்சுக்கலாம், எப்படி வேணால் வசதியாக வச்சுக்கலாம், எங்கே வேணால் படுத்துக்கலாம். தூங்கும் போது கூட நெஞ்சு மேலே இப்படி வச்சுட்டு நம்ம தூங்கணும், அதில் வந்து குழப்பமே கிடையாது. இடது உள்ளங்கை தரையை பார்த்துக்கணும், வலது உள்ளங்கை வானத்தை பார்த்துக்கணும், அவ்வளோதான். நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி. ஏதோ சந்தேகம் இருந்தால் நம்முடைய அலைபேசி எண் 9382689894, அதில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.
நல்ல ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, இடது உள்ளங்கை தரையை பார்த்துக்கணும், வலது உள்ளங்கை வானத்தை பார்க்கணும். அவ்வளோதான். இந்த மாதிரி வச்சுக்கணும். நம்ம நெஞ்சிட்ட வைக்கலாம், கீழே வைக்கலாம், மேலே வைக்கலாம், எங்கே வேணால் வைக்கலாம். இடது உள்ளங்கை தரையை பார்த்துக்கணும், வலது உள்ளங்கை இடது உள்ளங்கை தரையை பார்த்துக்கணும், வலது உள்ளங்கை வானத்தை பார்த்துக்கணும். நெஞ்சு மேலே தான் இப்படி வைக்கணும் கிடையாது, இப்படி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுக்கணும். நீங்கள் யோகா தண்டத்தை வந்து எவ்வளோ நேரம் வச்சுக்கலாம், அதனுடைய பலன் கிடைக்கும். இது மூச்சு பயிற்சி. இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு வலது பக்கம் தான் மூச்சு போகும். இதே விரல இப்படி திருப்பினீங்கன்னு வைங்க, இந்த இடது பக்கம் தான் மூச்சு போகும். இதெல்லாம் வந்து ரொம்ப எளிமையான விஷயங்கள். யோக தவம் தியானத்துக்கு 24 மணி நேரம் நான் செய்யறதுக்கு ஒரு எளிமையான அடிப்படை பயிற்சிகள். நீங்கள் காடு காடாக சுற்ற வேணாம், கோயில் வேலை சுற்றினா, வீட்டில் எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் படுக்கறையில் இருந்துக்கிட்டே தியானம் செய்யலாம். டிவி, மொபைல் எதையாச்சும் பார்த்துட்டு வேறு வேலைகளோட வேலையை நீங்கள் இதை செய்யலாம். பெண்களோ ஆண்களோ நோயாளிகளோ யார் வேணால் எங்கே வேணால் செய்யலாம். இது ஒன்றுமே கிடையாது. உங்களுடைய தெய்வ சக்தி உங்களை விட்டு இழக்காமல் இருக்கிறது ரொம்ப எளிமையான வழிமுறை. உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். எந்த சந்தேகம் எப்போ இருந்தாலும் உங்கள் நண்பன் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. 9382689894, 9382689814. நன்றி, நன்றி, நன்றி.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In universe Siddhar secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோம திரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம், நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர்.
இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814, 9382689814. இது 1 கிலோ.